வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம இந்த 2026 கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராசியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, வைகாசி 18ஆம் தேதிக்கு மேலே தான் குரு வந்து உச்சமாகிறாருங்க. இப்போதைக்கு குரு 12ஆம் இடமான விரயத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போனா அவர் அங்கிருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பாங்க. 4ஆம் இடத்தை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா சுகபோகங்கள் வந்து சேரும். சரிங்களா? துலாம் வீட்டை பார்ப்பாங்க. அதனால சுகபோகங்கள் வந்து சேரும். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டுலேயே கேதுவும் உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவி கடையில் இருக்கிற ஒற்றுமை தடப்படுங்க. குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்தும், கொஞ்சம் கவனமாக இல்லைன்னா. அது மட்டும் இல்லாமல் தனலாபம் 2ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருந்ததுன்னா தனலாபமும் கொஞ்சம் கொன்றும். குடும்பத்திலையும் சங்கடம், வருமானத்திலையும் சங்கடம், மனக்குழப்பம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் முதல் 6 மாதம், அதாவது வைகாசி ஒரு 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் இந்த 2026. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, 8ல் போய் ராகு உட்காந்துருக்காங்க. அப்படின்னா கணவன் குடும்பத்தினாலையும் கொஞ்சம் சங்கடங்கள் கொடுக்கும், பிரச்சனைகள் கொடுக்கலாம், பிரிவுகள் கொடுக்கலாம். ஊர் விட்டு தேசம் விட்டு உங்களை அனுப்ப பார்க்கலாம், வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கலாம். சரிங்களா? ஆனால் வைகாசி 18ஆம் தேதிக்கு மேலே குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பலன்லாம் அப்படியே மாறி நல்ல பலன்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பும், மன நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு இடத்துல நிலையாக வாழக்கூடிய அமைப்பு, நிலையாக தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். 9 பாக்கியத்தில் சனி உட்கார்ந்துருக்காங்க. அவர் அங்கிருந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஒரு தடையை ஏற்படுத்தும். யாரையும் நம்பி பணம் கொடுத்தாலும் உங்கள் கைக்கு வந்து சேராது. வேண்டாத கெட்ட பேரையும் உங்களுக்கு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. ஃபோன்னால கெட்ட பேர் வந்து சேரக்கூடிய அமைப்பு. வீரியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி கடையில் இருக்க தாம்பத்தியம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. இதனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கணவன் மனைவி கடையில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே செய்யக்கூடிய அமைப்பு இதுதான். சரிங்களா? கொஞ்சம் அதனால கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. வைகாசி 18ஆம் தேதிக்கு மேலே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண யோகம் இல்லாதவங்களுக்கு திருமண யோகத்தையும், மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கு மறுமண யோகத்தையும், குழந்தைகள் கல்வியில கொஞ்சம் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பையும், அரசு உத்தியோகத்தில் இருக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி வாய்ப்பையும் இதெல்லாத்தையும் கொடுப்பாங்க. எப்போ? வர வைகாசி 18ஆம் தேதிக்கு மேலே. சரிங்களா? வைகாசி 18ஆம் தேதிக்கு மேலே கணவனோ மனைவியோ உங்களுக்கு 7ஆம் இடமா அமையக்கூடிய இடத்த குரு பார்க்கறதுனால அவங்கனாலையும் லாபங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு அருமையாக இருக்கு. இப்போதைக்கு அதெல்லாம் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் பாதகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேச்சு வழக்கில் நீங்கள் இருந்துக்கிறது சிறப்பு.
நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சுப விரயங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் என்னன்னா அதுக்கும் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப விரயங்கள்னு பார்த்தோம்னா இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய யோகம் ஆல்ரெடி போன 6 மாசமாவே இருக்கு. இன்னும் 6 மாதம் வரைக்கும் இது தொடருது. சுப விரயங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு கால் போடுறது, நகை எடுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பின்னும் பிறவும் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் அதில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி அது பிரயோஜனப்படும் அப்படிங்கிறதுனால தான். கொஞ்சம் லோன் வாங்குங்க, இஎம்ஐ ஆப்ஷனே வச்சுக்கோங்க. அது இன்னும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா உங்கள் கையில் எவ்வளோ இருந்தாலும் அது வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கறதுனால முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மறுபடியும் வேண்டாத ஆஸ்பத்திரி விரயம் வராது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது கொஞ்சம் வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தாராளமாக அதை தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற காரணம் தான். என்னதான் இது இந்த மாதிரி இருக்கிற 2026 உங்களோட ராசி பலன் கொடுத்தாலும் நமக்கு நம்ம சுய ஜாதகம் அப்படின்னு இருக்குங்க. அந்த சுய ஜாதகத்துப்படி பார்த்தீங்கன்னா மீதி ஒரு 90%, இது ஒரு 10% தான் வேலை செய்யும் ராசி. மீதி ஒரு 90%ல் ஒரு 75% நமக்கு நடக்கிற தசா புத்திகள் தான் நம்மளோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும். இது 75% அதுதான் துல்லிய பலனை கொடுக்கும். இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 3 நட்சத்திரம் அந்த ராசியில் இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த 3 நட்சத்திரம் அங்கே செயல்படும். பிறப்போட ஜாதகத்துப்படி உங்களோட நட்சத்திரங்கள் மாறலாம். அப்படி மாறுது அப்படின்னா தசாபுத்திகளும் மாற்றம் கொடுக்கும். கிட்டத்தட்ட கடகராசிக்காரங்க மட்டும் இந்தியாவில் ஒரு 12 கோடி பேர் இருப்பாங்க. இந்த 12 கோடி பேத்துக்கும் ஒரே மாதிரி எனக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நட்சத்திரங்கள் 3 இருக்கு. அந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் 9 பாதத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சரிங்களா? அப்போனா அந்த 9 பாதமும் இந்த 3 நட்சத்திரத்துக்கு வெவ்வேறு மாதிரி வேலை செய்யும். 9 27 பாதமாக வேலை செய்யும். அப்போனா அந்த 12 கோடி பேர் 27 விதமாக பிரிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போனா எல்லாத்துக்கும் வெவ்வேறு பலன்களை கொடுக்கும். வெவ்வேறு புத்திநாதனாக இருப்பாங்க, தசநாதனாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா இதில் நிறைய பேர் இறப்பை சந்திப்பாங்க, நிறைய பேர் கோடீஸ்வரனாவான், நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முடவனா படுப்பான். இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 12 கோடி பேத்துக்கு. அதனால இந்த ராசி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செயல்படுமானா செயல்படாது. அவங்கவுங்க தசாபுத்தி தான் அவன் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. மீதி ஒரு 15% பார்த்தீங்கன்னா நமக்கு பிறக்கிற குழந்தைகளை பொறுத்து இன்னும் துல்லிய பலனாக மாறும். அப்போனா உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீட்டாக பார்த்துக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை. என்ன மீறி போனால் ஒரு 200 ரூபாயிலேருந்து 500 ரூபா கொடுக்க போகிறோம். அவங்க ஏதாவது ஒரு கோயிலை உங்களை போக சொல்லுவாங்க. உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து அந்த கோயில் மண்ணை போய் மிதிங்க. ஏன்னா நமக்கு எந்த கோயிலுக்கு போகிறதுனே தெரியாமல் சில நமக்கு பாதகம் செய்யக்கூடிய கோயில்களுக்கே போயிட்டு இருந்து எல்லா கோயிலுக்கு போயிட்டாங்க, எங்களுக்கு நிம்மதியே இல்லைங்க அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உங்களுக்கு ஆகாத கோயிலுக்கு போனால் அப்படி தான் இருக்கும்.
போய் ஆகிற கோயில் ஏதாவது ஒண்ணு ஜோதிடர் சொல்லுவாங்க. அத போய் அங்க அந்த மண்ண மிதிச்சீங்கன்னாவே உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைச்சிரும். அதாவது உங்களுக்கு வேணுங்கிற நன்மை கிடைச்சிரும். அதுதான் உண்மை. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஜோதிடர அணுகி, அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு உண்டான வழிய தேடுங்க அப்படிங்கிறது என்னோட கணக்கு. உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல் வேணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வேற யார்கிட்டயும் போகல அப்படின்னா, கீழ இருக்க நம்பருக்கே ஃபோன் பண்ணுங்க. அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு குடுத்துர்றோம் அப்படிங்கிறத தான் நான் சொல்லிக்கிறேன். மேலும் உங்களுக்கு வேறு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா, கீழ இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.